Tamilnadu three sixty News.
Sri Dharmasastha மண்டல பூஜை மற்றும் கன்னி பூஜை விழா சீர்காழியில் கோலாகலமாக நடைபெற்றது.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தென்பாதி கைவிளாஞ்சேரி மெயின் ரோட்டில் அமைந்துள்ள சாலைக்கரையான் என்கிற ஸ்ரீ காமாட்சி மகாமாரியம்மன் கோவில் வளாகத்தில் ஸ்ரீ தர்ம சாஸ்தா பதினான்காம் ஆண்டு மண்டல பூஜை மற்றும் முப்பத்தி ஆறாம் ஆண்டு கன்னி பூஜை விழா இன்று டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இன்று காலை பத்து மணியளவில் தொடங்கிய சிறப்பு பூஜைகள் மற்றும் வழிபாடுகள் குருசாமி என். பிரமா அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் சீர்காழி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான ஐயப்ப பக்தர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ ஐயப்பனின் அருள் பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. குருசாமி அவர்கள் கூறுகையில்,
சார், இன்னைக்கு வந்து எங்களோட பதினாலு பதினாலாம் ஆண்டு மண்டலாபிஷேகம் கோயில் கட்டி, இது கன்னி பூஜையும் மண்டலாபிஷேகம் சேர்த்து நடத்துகிறோம். எங்களுக்கு வந்து இது சாமியோட சௌகரியத்துக்காக ரெண்டும் சேர்த்து நடத்தி படி பூஜை செஞ்சு அர்ச்சனை வைத்து நாங்கள் ஊர் அன்னதானங்கள் ஊரை கூப்பிட்டு அன்னதானம் போட்டு ஒரு ஐநூறு அறநூறு பேருக்கு சாப்பாடு மாதிரி ஏற்பாடு பண்ணி திருப்தியாக செஞ்சுருக்கிறோம். மண்டலாபிஷேகம் முடிச்சுட்டு நாங்கள் மறுநாளே இருபது இருபது கட்டி முப்பதாம் தேதி சாமி பார்க்குற மாதிரி ஆரம்பிச்சிருக்கோம். மண்டலாபிஷேகம் முடிச்சிட்டோம்னா நாங்கள் உடனே முடி கட்டி கிளம்புறது தான் எங்கள் வேலை. இது வந்து நாங்கள் வந்து எண்பத்தி ஒம்போதுலேருந்து நாங்கள் மாலை போட்டிருக்கோம் சாமி. அப்போ நாற்பத்தெட்டு தான் பாதை, அப்போ அதில் தான் போயிட்டு இருந்தோம். அப்போல்லாம் ஊருக்குள்ள வந்து அவ்வளோ சாமிகள் இல்லை. இப்போ நவீன காலத்தில் வந்து சாமிகள் அவரோட இயற்கை இயற்கை த இழுப்பு தன்மையால் வந்து நிறைய சாமிகள் வந்து மாலை போட்டு வராங்க. இப்போ கன்னிசாமி வந்து எங்கள்கிட்ட வந்து இரு இருபத்தஞ்சி பேர் எங்களோட வராங்க. நாங்கள் நாளைக்கு வந்து நூறு பேர் போகிற கிளம்புறோம். இன்றைக்கி ஒரு ஐநூறு பேர் கன்னிசாமி சாமியோ கன்னிசாமி கலந்த மாரி கலந்துருக்காங்க, அன்னதானம் செஞ்சுருக்காங்க. ஊருக்காரங்க சேர்ந்து அதில் பங்கேற்றிருக்காங்க. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கோம்.
பதினான்கு ஆண்டுகளாய் தொடரும் மண்டல பூஜை, முப்பத்தி ஆறு ஆண்டுகளாய் தழைக்கும் கன்னி பூஜை. கைவிளாஞ்சேரி மண்ணில் ஒலித்த சரண கோஷம், காண்பவர் நெஞ்சமெல்லாம் பக்தி பரவசம். உங்கள் ஊர் செய்திகளை உரத்த குரலில் டிஎன் த்ரீ சிக்ஸ்டி செய்திக்காக சீர்காழியிலிருந்து செய்தியாளர் ஜோசப்.